அரசியல் பண்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எத்தனையோ ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது விவசாயிகள் பிரச்சனை அத்தனை இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு தவெகவை நோண்டுவதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு மற்ற கட்சியினர். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கு. திடீர்னு ஒரு கட்சி, ஒரு பெரிய தலைவர், ஒரு ஸ்டார்டம் உள்ள ஒரு லீடர் விஜய் அவர்கள் வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு அது வந்து அவங்களுக்குள்ள இருக்க ஒரு அச்சம். நம்ம கூடாரம் காலியாக போகுது அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்ல, அப்ப கத்துவோம்ல, நீ இப்படி பண்ணிட்டு அப்படி. சரி, நான் தெரியாம கேக்குறேன், ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஏன் அரசியல் கத்து கொடுக்குறீங்க எங்களுக்கு? அரசியல் தெரியல தற்கூரின்னு சொல்றீங்க. அப்ப இவங்க தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படியே நிராகரிச்சுட்டு போக வேண்டியதானே? நீங்க அங்க போயிருக்கணும் இல்லையா, நீங்க அங்க இருந்திருக்கணும் இல்லையா, நீங்க இதை செஞ்சிருக்கணும் இல்லையான்னா நீங்க சொல்லி கொடுக்கறதுலாம் என்னது? ப்ராப்பரா அரசியல் இப்படிதான் பண்ணணும், இதெல்லாம் நீங்க பண்ணாதான் நல்ல கட்சியா வர முடியும், இதெல்லாம் நீங்க பண்ணாதான் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தா தானே அதை கத்துக் கொடுக்கணும். நாங்க ஆட்சியை பிடிக்கிறதுலயும் உங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்க அரசியல் கத்துக்கிறதுலயும் உங்களுக்கு விருப்பம் இல்லை, அப்புறம் ஏன் அந்த மாதிரியான நல்ல விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு கத்துக் கொடுத்து எங்களை பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க கட்சியோட வளர்ச்சி, அந்தந்த கட்சியோட வளர்ச்சியை அவங்க பார்த்தா போதும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம் மாற்று கட்சியினருக்கு போய் சொல்லி கொடுக்கறது. இப்ப நம்ம வந்து இன்னொரு கட்சியை போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்க கூடாது, நீங்க இப்படி ஒத்துமையா போகணும், அவங்களுக்குள்ள இருக்க சண்டையை பாத்தீங்களா, இதை இவர் பேசியிருக்கலாம் இல்லையா, இவங்களை ஏன் இவங்க வந்து சேர்த்து வைக்கல, இவங்க ஏன் இந்த பதவியை விட்டு தூக்குனாங்க, இதெல்லாம் பேசுறது வந்து அவசியம் இல்லாத ஒரு விஷயம். மாற்று கட்சியில இருக்கிற விஷயங்களை பேசுறது அவசியம் இல்லாத ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.